Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் பிஓ எக்ஸாமில் unit 3 mathematical aptitude and mental ability test அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கிலிருந்து நாம் என்னென்ன படிக்கணும், வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற டாபிக் பார்க்குறோம். ப்ளஸ் அதுக்கு தேவையான மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேர் டு ஸ்டடி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் வந்து எங்கே படிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ நோட் பண்ணி படிங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே Alpha Coaching Centre Telegram channel இருக்குது. அந்த சேனலை அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ பாருங்கள், யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இது வரைக்கும் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை வந்து லாஸ்ட்டாக படிச்சுக்கலாம், சரிங்களா? So first simplification, next percentage, அதுக்கப்புறம் வந்து ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் LCM, ratio and proportional, simple interest, compound interest, area, volume, time and work, ஓகேங்களா? ஸோ இதை படித்து முடிச்சுட்டு logical reasoning, puzzles, dice, verbal and non verbal படித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த டாபிக் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்படி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து TNPSC TET paper 1 paper 2 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் நம்ம படிக்க ஆரம்பிப்போம், சரிங்களா? ஸோ வாங்க, நம்ம இதை மொத்தமாக இருக்கக்கூடிய சிலபஸை நம்ம வந்து தனித்தனியாக பிரிக்கணும், ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு செயலை செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுக்காக செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுவே சின்ன சின்ன பிட்டு பிட்டாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்ட்டு 1 அல்லது டாபிக் 1 அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக் ஒன்று படிக்க போகிறோம். ஸோ எங்கே இருக்குது? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் எண்கள், சிக்ஸ்த்து செகண்ட் டைம் எண்கள், சிக்ஸ்த்து தேர்ட் டைம் பின்னங்கள், சிக்ஸ்த்து செவன்த்து ஃபஸ்ட் டைமில் கூடிய ஃபஸ்ட் லெசன் எண்ணியல், செவன்த்து ஃபஸ்ட் டைமில் கூடிய தேர்ட் லெசன் இயற்கணிதம், செவன்த்து செகண்ட் டைமில் கூடிய எண்ணியல், அதுக்கப்புறம் செவன்த்தில் இயற்கணிதம், செவன்த்து தேர்ட் டைம் எண்ணியல், செவன்த்தில் இயற்கணிதம், எயித்தில் எண்கள், எயித்தில் இயற்கணிதம், நைன்த்தில் மெய்யெண்கள், நைன்த்தில் இயற்கணிதம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா லெசனில் கூடிய சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும், ஓகே? ரொம்ப பெரிய கொஸ்டினும் பார்க்க தேவையில்ல. ஜஸ்ட்டு சுருக்குக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி டாபிக் மட்டும் நீங்கள் தேடி படித்தா போதும். இந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாப்பிக்கானது கவர் ஆயிரும், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்தில் ஒரு லெசன் இருக்கும், எயித்தில் வந்து ஒரு லெசன் இருக்கும். இது ரெண்டு லெசன் படிச்சிங்க அப்படின்னா இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்தில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த பிடிஎஃப்பில் இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ளூ கலரை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த லெசனுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும், சரிங்களா? ஸோ நீங்கள் அப்போ புக்கில் அப்படின்னா அந்த பிடிஎஃப் வச்சுக்கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ரேஷியோ ப்ரொபோஷனை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்தில் ஒன்று, செவன்த்தில் ஒன்று இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்து ரெண்டே லெசன் தான், செவன்த் அண்ட் எயித்து மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா sixth, seventh, seventh, eighth, 10th இதில் இருக்க டாபிக் படித்தா போதும். அதுக்கப்புறம் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து, டென்த்து, ஓகேங்களா? ஸோ வால்யூம் சம்மந்தமான கணக்கு சம்ஸ் மட்டும் பார்த்தா போதும்.
டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் செவன்த் எயித்து மேலே படிச்சும் போது அதே டாபிக் தான். ஸோ அங்கே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா simple interest, compound interest, relation between simple interest, compound interest படிப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து இந்த டைம் அண்ட் ஒர்க் சம் வரும் பார்த்தீங்களா? ஸோ அது மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? லாஜிக்கல் ரீசனிங், பசில்ஸ், டைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்து, நைன்த்து, டென்த்து இந்த டாபிக் பார்த்தா போதுமானது. அதுக்கப்புறம் டேட்டா அனலைஸ்லேருந்து லாஸ்ட் இது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வடிவியல் முக்கோண சம்மந்தமாக சம்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஓகே, டேபிள், கிராஃப், டயக்ராம் கொடுத்து பார்த்தீங்களா? ஸோ இதை பார்த்துக்கலாம். இது போக இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல் லிங்க் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா, குரூப் 1 லெவலில் கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் நீங்கள் அடிஷ்னலாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்னும் போக போக கீழே வந்து நிறையா லிங்க் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் நிறைய ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்காக. சரிங்களா? ஸோ நம்மளோட இன்ஸ்டியூஷனில் பிஇஓ எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 தான். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இது மாதிரி கொடுத்துரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் இருக்குது, பர்சன்டேஜ் அப்படிங்கிற லெசன்ஸ் டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக செவன்த்து தேர்ட் டேர்மில் கூடிய செகண்ட் லெசனில் போய் நிற்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எது முக்கியம் அப்படிங்கிறத நாங்கள் அப்டேட் பண்ணி வச்சிருப்போம். நீங்கள் அதை மட்டும் நோட் பண்ணி நீங்கள் படித்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த டாபிக் மட்டும் ரெகுலராக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ thank you. ஏதோ டவுட் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். 9952563892. ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் அந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.